அப்சரா ரெட்டி மற்றும் அவரது குட் டீட்ஸ் கிளப் இணைந்து நடத்திய மெகா இலவச மருத்துவ முகாம். சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்காக சமூக செயல்பாட்டாளர் அப்சரா ரெட்டி மற்றும் அவரது குட் டீட்ஸ் கிளப் இணைந்து மெகா இலவச மருத்துவ முகாமை நடத்தினர். சென்னை வளசரவாக்கம் மற்றும் சாலிகிராமம் பகுதிகளில் உள்ள பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இந்த மருத்துவ முகாம் மூலம் பயனடைந்தனர். இந்நிகழ்ச்சியில் திருமதி சுமா ஹாரிஸ் ஜெயராஜ் மற்றும் இசிஆர் ரோட்டரி சங்கத்தை சேர்ந்த மருத்துவர் பிரமிளா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த சுகாதார முகாமில் பொது சுகாதார பரிசோதனைகள், சிறப்பு ஆலோசனைகள் மற்றும் அத்தியாவசிய உடல்நல பரிசோதனைகள் உள்ளிட்ட பல்வேறு இலவச சேவைகள் வழங்கப்பட்டன. அடித்தட்டு மக்களின் சுகாதார மேம்பாட்டை அடிப்படையாக கொண்ட இந்த முயற்சி தரமான சுகாதாரத்தை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டு செயல்படுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அப்சரா ரெட்டி செய்தியாளர்களிடம் கூறுகையில், பொருளாதார வளர்ச்சிக்கும் மகிழ்ச்சியை உறுதி செய்வதற்கும் பொது சுகாதாரம் அவசியம் என்றார். பொருளாதார சிக்கல் காரணமாக வறுமையில் உள்ள மக்கள் தங்கள் உடல்நலனை பேண முன்னுரிமை அளிப்பதில்லை என்றும், பொருளாதாரம் மற்றும் உடல்நலம் ஆகியவற்றின் இடையே உள்ள இடைவெளியை குறைப்பதற்கும் அனைவருக்கும் சுகாதார சேவை கிடைக்கவும் இது போன்ற நல்ல முயற்சிகளை மேற்கொள்வதாகவும், மேலும் தமிழகம் முழுவதும் இது போன்ற முயற்சிகளை தொடர உள்ளதாகவும் கூறினார்.
நாட்டில் எல்லா விலைவாசிகளும் ஏறி இருக்கு, மருத்துவ விலைவாசிகளும் ஏறி இருக்கு. நிறைய ஏழை எளிய மக்களுக்கு வந்து மருத்துவத்துக்காக நாங்கள் இலவச மருத்துவ முகாம் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். என்னோட இணைந்து மியூசிக் டைரக்டர் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களும் Rotary Club of Chennai E C R doctor Pramila அவர்களும் இணைந்து குட் டீட்ஸ் கிளப்ன்ற ஒரு ஒரு என்னோட கிளப் இது வந்து நிறைய மெம்பர்ஸ் வந்து இதில் தொண்டு செய்வதற்காக இணைஞ்சிருக்கோம். இந்த குட் டீட்ஸ் கிளப்போட ரோட்டரியும் டாக்டர் பிரமிளாவும் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களும் இணைந்து இந்த மருத்துவ முகாம் வளசரவாக்கம் இங்க ஏழை எளிய மக்களுக்காக இந்த மருத்துவ முகாம் நடத்துறோம். முக்கியமாக நிறைய பேருக்கு கேன்சர் டிடெக்ஷன் வந்து நடக்கிறது இல்லை, இலவசமாக மேமோகிராம் பண்றது இல்லை, டென்டல் ஹைஜீன், ஓரல் ஹைஜீன்னா என்ன, அதனால என்ன பாதிப்பு ஏற்படுதுன்னு மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. அதே மாதிரி அரசு ஒரு அரசு ஹாஸ்பிட்டலுக்கு போனால், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலுமே நிறைய ஸ்பெஷாலிட்டிஸ்க்கு வந்து மக்களுக்கு ஆக்சஸ் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் மேமோகிராம், எக்ஸாம்பிள் வந்து அவங்களுக்கு வந்து டயபெட்டிஸ்க்காக இலவசமான மருத்துவம் கிடைக்கிறது கிடையாது. அதனால இந்த இலவச மருத்துவ முகாம் மூலியமா ஏழை எளிய மக்களுக்கு, முக்கியமா பெண்களுக்கும் குழந்தைகளுக்கு இது நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த மருத்துவ முகாம்ல டென்டல் டென்டிஸ்ட் இருக்காங்க, ஐ டாக்டர்ஸ் இருக்காங்க, கேன்சர் டிடெக்ஷன் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, கைனகாலஜிஸ்ட் இருக்காங்க பெண்களுக்காக, பீடியாட்ரிக்ஸ் குழந்தைகளுக்காக பீடியாட்ரிக் டாக்டர்ஸ் இருக்காங்க. அதே போல இலவசமாக ஃபார்மசி, இலவசமாக மேமோகிராம் டெஸ்டிங், பிளட் டெஸ்ட் எல்லாமே பண்றதுக்காக அனைத்து வசதிகளோட ரொம்ப மாடர்ன் டெக்னாலஜியோட எந்த விதமான குறையும் வைக்காமல் இந்த இலவச முகாம் நடக்கிறது.
இது வந்து மூணு மாசத்துக்கு ஒரு முறை சென்னையில இருக்கிற, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பகுதிகளிலும் மூணு மாசத்துக்கு ஒரு முறை எங்க குட் டீட்ஸ் கிளப் சார்பாக நிறைய அசோசியேட்ஸோட நிறைய பேர் அந்தந்த ஏரியால, அந்தந்த ஏரியால இருக்கிற ரோட்டரி கிளப்பா இருக்கட்டும், இல்ல அங்க இருக்கிற பிரமுகர்கள், இப்ப ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் இங்க வந்து ப- பிரபலமானவங்க. அவங்க இங்க ந- அவர் அவரோட பேர் சொன்னா நிறைய பேர் வராங்க. அந்த மாதிரி நிறைய பேரோட இணைஞ்சு நாங்க வந்து இந்த மருத்துவ முகாம் நடத்த போறோம்.
சீரியஸ் ப்ராப்ளம் இருக்கு.
ம்.
மேற்கொண்டு எந்த மாதிரி?
ஆமா, நல்ல கேள்வி. இப்ப இவங்களுக்கு இங்க வந்து அவங்களுக்கு ஐ டிடெக்ஷன் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெக்டிகல்ஸ் தேவைப்படும்னா அவங்க வீடு தேடி நாங்க ஸ்பெக்டிகல் வந்து கொடுக்க போறோம். அட்ரஸ் எல்லாம் வாங்கியாச்சு. அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது டென்டல் சர்ஜரி தேவைப்படுது, டென்டல் அவங்களுக்கு ஏதாவது ப்ரொசீஜர் பண்ணணும்னா அவங்க அவங்களுக்கு வந்து டெஃபினட்டா நம்ம வந்து அந்த ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜோட டைஅப்ல அவங்களுக்கு தேவைப்பட்ட ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். அதே மாதிரி டாக்டர் பிரமீளா அவர்கள் ஒரு ஹாஸ்பிட்டல்ல இசிஆர்ல இருக்காங்க. ஸோ கைனகாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அங்க போய் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட், மருத்துவ ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். இலவசமாக பார்க்கப்படும். இந்த முகாமுக்கு வந்த மக்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா அது இலவசமாக பண்ணி கொடுப்போம்.
ஜெனரலா இந்த மெடிக்கல் கேம்ப்லாம் வந்து மேமோகிராம் பண்ண மாட்டாங்க. நீங்க பண்ணதுக்கான காரணம் என்ன? இங்க எப்படி ப்ரொசீஜர் பண்றீங்க?
சி, பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ்ன்றது வந்து ரொம்ப முக்கியங்க. நிறைய பேர் வந்து அஹ், இப்போ நீங்க கேன்சர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா colon cancer, breast cancer, pancreatic cancer வந்து யங்ஸ்டர்ஸ்லேயே இருபது வயசுல இருந்து முப்பது வயசு பீப்புள்லேயே நிறைய டிடெக்ஷன் ஆகுது. அது இப்போ மெடிக்கல் ரிசர்ச் பார்த்தீங்கனாலும் நீங்க பார்ப்பீங்க. ஆனால் நிறைய ஆஹ், ஏழை ஏழை மக்கள் வந்து அந்த ஆக்சஸ் கிடையாது. மேமோகிராம்ஸ் எக்ஸ்பென்சிவ், ரொம்ப செலவு பண்ணும் மேமோகிராமுக்கு. அது அதே மாதிரி வந்து அந்த ஸ்டிக்மா இருக்கிறதுனால, பிரஸ்ட் கேன்சர் பத்தி ஸ்டிக்மா இருக்கிறதுனால நிறைய பேர் போய் டெஸ்ட் பண்றது கிடையாது. அதனால இந்த இடத்துல வந்து ரொம்ப எளித எளிதில் வந்து அந்த அதை ஆக்சஸ் பண்ண முடியும். நாங்கள் நிறைய வாலண்டியர்ஸ், கவுன்சிலர்ஸ் வச்சிருக்கோம். அவங்க அது புரியப்படு என்னன்னு புரிய வச்சு வேணுமான்னு கேட்டு அந்த வசதியும் நாங்கள் இங்கே செஞ்சு கொடுத்துருக்கோம். நார்த் மெட்ராஸ், வட சென்னையில பண்ணணும்னு அடுத்த பிளான் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த பக்கம் விழுப்புரம் பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி பக்கம் இப்போ நீங்க பார்த்துருக்கீங்க, நிறைய ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்கிற மக்கள் அங்க இருக்காங்க. Not just because of கள்ளச்சாராயம். கள்ளச்சாராயத்தினால பாதிக்கப்பட்டவங்க நூறு பேர் இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து என்ன காம்ப்ளிகேஷனோட வெளியே வர போறாங்கன்னு தெரியாது. ஸோ அங்கேயும் நாங்க ஒரு மருத்துவ முகாம் நடத்தணும்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
என்னுடைய நெருங்கிய நண்பரான ஆஹ், செல்வி அப்சரா ரெட்டி அவர்கள் ஆஹ், இங்கே இந்த இடத்துல ஒரு மருத்துவ முகாம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட தொடர்பு கொள்ளும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. இந்த இடத்துல நாங்க கிட்டத்தட்ட தேர்ட்டீன் இயர்ஸா நாங்க இங்க இருக்கோம். ஆஹ், இந்த மக்கள் எல்லாருமே எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ரொம்ப நெருங்கி பழகியிருக்கேன் நான். ஸோ இங்க இருக்கிறவங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கிறதும் எனக்கு ரொம்பவே தெரியும். அதனால இவ்வளோ நல்ல விஷயத்த இலவசமாக பண்றாங்கன்னு சொல்லும்போது எனக்கு I was very happy to do it for our people. நான் டெய்லி பழகுற இந்த ஆட்களுக்கு பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது. அதனால இவங்களோட இணைந்து செய்யறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இவங்க சொன்ன மாதிரி இங்க எல்லா விதமான டெஸ்ட்ஸ், எல்லா விதமான ஸ்கிரீனிங்குமே இலவசமாக கொடுக்குறாங்க. Almost ten thousand and upwards இருக்கிற இவ்வளோ இவ்வளோ செலவு இங்க இருக்கிற யாராலையும் கண்டிப்பா செய்து இங்க வந்து பண்ண முடியாது. அதை வந்து எல்லாருக்கும் இலவசமாக இன்னைக்கு செய்யறாங்க. ஸோ எல்லாரும் பலனடைவாங்க. இது இந்த பார்க்கிங் லாட்டை கூட எங்களுக்கு இலவசமாக தான் கொடுத்துருக்காங்க இந்த பாலாஜி கெஸ்ட் ஹவுஸ் ஆளுங்க. அவங்களுக்கும் நன்றி செல் செலுத்துகிறேன் நானும். ஸோ நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. இந்த மீடியா கூட I am so thankful. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி செலுத்துகிறேன். And first and foremost, I'd like to thanks Apsara Reddy and Doctor Pramila for their efforts.
நான் வந்து டாக்டர் பிரமிளா. நான் வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை இசிஆர்ல டைரக்டர் ஃபார் கம்யூனிட்டி ஹெல்த். இப்போ நாங்கள் வந்து மெட்ராஸ் பூரா ஏற்கனவே பாஸ்ட் ஃபைவ் இயர்ஸாக நாங்கள் இந்த மாதிரி ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப்ஸ் நடத்திக்கிட்டே வரோம். ஒவ்வொரு இடமா வந்திருக்கோம். கோவிட் டைம்லேயும் நிறைய பண்ணினோம். இந்த முகாம் பற்றி நான் ஸ்பெஷலாக சொல்லணும்னா, எனக்கு வந்து ரொம்ப the person who's helped me the most is Miss Apsara Reddy and her Good Deeds Club. அவங்க மூலியமா என்னாச்சுன்னா, இந்த இந்த இடம் அஹ் இவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. இடத்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் இவங்க. நாங்கள் டாக்டர்ஸ் ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ்ல இருந்தோம். நாங்கள் ரோட்டரி கிளப் இசிஆர் ஸ்பான்சர்ஸ் பண்ண வாலண்டியர்ஸும் வந்து இந்த முகாமை நடத்திருக்கிறோம். பீயிங் அ கைனகாலஜிஸ்ட், நான் வந்து கைனகாலஜிஸ்ட் மட்டும் பார்க்கறது இல்ல, எல்லாரையும் பார்த்துட்டு வரேன். பட் இப்போ முக்கியமா இந்த மாதிரி ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் என்ன வகையில யூஸ் ஆகுதுன்னா, நிறைய பேருக்கு வந்து அக்சசிபிலிட்டி கிடையாது. எப்படின்னா ஏஞ்சி போகணும், டாக்டர் கிட்ட போகணும். இப்போ வந்து இந்த மாதிரி முகாம் இருக்கிற இந்த ஏரியால பண்ணோம்னா, அவங்க வீட்டுக்கே போய் நாங்க மெடிக்கல் சர்வீஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால அவங்க தைரியமா வருவாங்க. ரெண்டாவது காஸ்ட் எஃபெக்டிவ். இது வந்து ஃபுல்லா ஃப்ரீ. ஒவ்வொரு மேமோகிராம், பேப்ஸ்மியர், எந்த டெஸ்ட், ஐ செக்அப், டென்டல் எல்லாமே செலவாகும். ஆனா இங்க எல்லாமே நாங்க ஃப்ரீயா நடத்துறோம். அது ஒண்டி இல்ல, இங்க மட்டும் கேம்ப்ல இல்ல, இங்க முடிச்ச உடனே அதை வந்து ஃபாலோ அப் பண்ணோம். அவங்க கிட்ட கொடுத்து ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு நாங்க டிடெக்ட் பண்ணோம்னா, it will be followed up. அவங்க கிட்ட கார்டு கொடுத்து, நம்பர் கொடுத்து, ஃபாலோ அப் பண்ணி free glasses, cataract surgery free, இது மாதிரி எல்லாம் பண்றோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.